வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் மீல் மேக்கர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சோயா பீன்ஸ் எடுத்துக்கொள்ளும் போது கிடைக்கக்கூடிய மருத்துவ நன்மைகள்லாம் நமக்கு என்னென்ன அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். ஸோ குறிப்பாக அசைவ உணவு எடுத்துக்கொள்பவர்கள் பெரும்பாலும் முட்டை, சிக்கன், சிவப்பு இறைச்சி, மீன் ஆகியவற்றில் தங்களுக்கு தேவையான புரோட்டீனை வந்து பெறுவாங்க. ஆனால் சைவ உணவில் புரதத்தை தேடி தேடி சாப்பிட வேண்டும் அப்படின்னா நீங்கள் வந்து புரதச்சத்து பற்றாக்குறையை நீக்கிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கான ஒரு சிறந்த உணவாக இந்த சோயா பீன்ஸ் வந்து இருக்கும். ஸோ இதை நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போது கிடைக்கக்கூடிய அந்த புரதச்சத்து, மேலும் கிடைக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களால் என்னென்ன மருத்துவ நன்மைகளை இந்த மீல் மேக்கர் கொடுக்குது அப்படின்றத பற்றி தெளிவாக விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடியது இந்த சோயா. ஸோ குறிப்பாக வந்து இதுக்கு பேர் வந்து சோயா பீன்ஸ். இது மீல் மேக்கர் அப்படின்ற கம்பெனி இதை ப்ரொடியூஸ் பண்ணுறதால இதை நம்ம என்ன சொல்லிக்கிறோம் அப்படின்னா மீல் மேக்கர், மீல் மேக்கர்னு சொல்லிக்கிறோம். ஸோ இந்த சோயா துண்டுகளில் அதிக புரதம், நார்சத்து மற்றும் ஒமேகா 3 கொழுப்பமிலங்கள் இருக்கிறதால இது நம்மளுடைய இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதற்கான சிறந்த உணவுகளில் ஒன்றாக இருக்குது. ஸோ இந்த சோயா பீன்ஸ் வந்து நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய கெட்ட கொலஸ்ட்ரால்களை வந்து குறைக்கிறதுக்கும் நல்ல கொழுப்பை வந்து அதிகரிக்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். ஏன்னா நம்மளுடைய இதயம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு நம்ம நல்ல கொலஸ்ட்ரால் மட்டும்தான் பெற்றிருக்கணும். கெட்ட கொலஸ்ட்ரால்கள் வந்து நமக்கு இருக்கக்கூடாது. அப்படி கெட்ட கொலஸ்ட்ரால்கள் ரத்த நாளங்களில் படிந்திருக்கும் பொழுது ரத்த நாளங்களின் மூலமாக இயல்பான அளவில் சுருங்கி விரிங்கி ஆரம்பித்து இதயத்திற்கு ரத்த ஓட்டம் போகாது. ரத்த ஓட்டம் தடைபடும் பொழுது இதயத்திற்கு போதுமான அளவுக்கு ரத்த சுத்திகரிப்புக்கு ரத்தம் போகலை அப்படின்னா மாரடைப்பு, பக்கவாதம் போன்ற பிரச்சனைகள் ஏற்படும். இதய தமனிகள் வீக்கம் அடைவது, இதய தசைகள் வலுவிழந்து போவது போன்ற பக்க விளைவுகள்லாம் ஏற்படும். ஸோ இந்த மாதிரி பக்க விளைவுகள் ஏற்படக்கூடாது அப்படின்னா இதயத்திற்கு ரத்த ஓட்டம் சீராக செல்வதற்கும் ரத்த ஓட்டம் சீராக இருக்கும், இதய துடிப்பும் சீராக இருக்கும். ஸோ அதுக்காக நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா ரத்த நாளங்கள் இருக்கக்கூடிய கொழுப்பு படிவுகளை அகற்றிக் கொள்வதற்கு நம்ம மீல் மேக்கர் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சோயா பீன்ஸை எடுத்துக்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். நம்மளுடைய உடல் எடையை வந்து எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் குறைக்கிறதுக்கு நம்ம மீல் மேக்கர் அப்படின்ற இந்த சோயா பீன்ஸை எடுத்துக்கலாம். ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார் சத்து நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய இந்த சோயா பீன்ஸ்லாம் அதிகமாகவே இருக்குது. ஸோ நம்ம இந்த சோயா பீன்ஸை சாப்பிட்ட உடனே நீண்ட நேரம் வயிறு நிரம்பிய ஒரு உணர்வு இருக்கும். அதாவது அந்த ஃபீல் வந்து சாப்பிட்ட உணவுகளை சாப்பிட்டு முடிச்ச ஒரு ஃபீல் இருக்கிறதால நம்ம தேவையில்லாமல் அதிக கலோரிகள் நிறைந்திருக்கக்கூடிய நொறுக்கு தீனிகளை நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது. இதனால் நம்மளுடைய உடல் எடை அதிகரிச்சுட்டே போகாது. அதை முதல்ல கண்ட்ரோல் பண்ணலாம். ஸோ நமக்கு வந்து பசி உணர்வை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொள்ளும் போது தான் நம்ம அதிக கலோரிகள் இல்லாமல் குறைந்த கலோரிகள் இருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொள்ளும் போது தான் அந்த உணவுகள் நம்மளுடைய பசியை வந்து கண்ட்ரோல் பண்ணி நம்மளுடைய உடல் எடையை வந்து கட்டுப்படுத்தி கொடுக்கும். ஸோ பசியை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நீங்கள் இந்த சோயா பீன்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா அடிக்கடி சாப்பிடக்கூடிய அந்த ஆர்வம் உங்களுக்கு குறையும். இந்த சோயா பீன்ஸில் இருக்கக்கூடிய நார் சத்து ஏற்கனவே உங்களுடைய உடலில் தேங்கியிருக்கக்கூடிய அதிகப்படியான கொழுப்புகளை கரைத்து உங்களுக்கு ஆற்றலாக மாற்றி கொடுக்கும். ஸோ கொழுப்புகள் ஆற்றலாக மாற்றப்பட்டு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய உடல் எடையை குறைக்கிறதுக்கு சோயா பீன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மீல் மேக்கர் இதை நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். செரிமான ஆற்றலுக்கு சோயா பீன்ஸ் மிகவும் உதவிகரமாக இருக்கும்.
இப்போ சோயா சங் நம்முடைய செரிமானத்தை மேம்படுத்துவதற்கு உதவிகரமாக இருக்குது. சோயா துண்டுகள் ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார்சத்து நிறைந்திருக்கக்கூடிய ஆதாரமாக இருக்கிறதால இது உடலில் சரியான செரிமானத்திற்கு அவசியமாக இருக்குது. சோயா துண்டுகளை சாப்பிடுவதன் மூலமாக செரிமானத்திற்கு உதவக்கூடிய நல்ல பாக்டீரியாக்களினுடைய அளவு வந்து அதிகரிக்க செஞ்சுக்கலாம். இப்போ நீங்கள் சோயா பீன்ஸ் வந்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய உணவுகள் எளிமையான முறையில் செரிமானமாகும். செரிமானமான உணவுகளிலிருந்து ஊட்டச்சத்துக்கள் முறையான அளவில் உறிஞ்சப்படும். ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டதுக்கப்புறம் கழிவுகள் எளிமையான முறையில் வந்து வெளியேற்றப்படும். ஸோ அந்த கழிவுகள் வெளியேற்ற போகும்போது ஏற்படக்கூடிய வயிற்று வலி, வயிற்று பிரச்சனை, வயிறு தொந்தரவுகள், வாயு பிரச்சனை, வயிற்றுப்போக்கு, வயிற்று பொறுமல் போன்ற எந்த பிரச்சனையுமே இருக்காது. ஸோ குறிப்பாக உங்களுக்கு அந்த நார்சத்து பற்றாக்குறைவால் ஏற்படக்கூடிய சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல், இந்த மாதிரி செரிமானம் ஆகாமல் போகக்கூடிய உணவுகள், இது எதுவும் பிரச்சனையுமே உங்களுக்கு வந்து இருக்காது. அதனால் நீங்கள் செரிமான மண்டலம் தன்னுடைய வேலையை மிக சிறப்பாக செய்கிறதுக்கு சோயா பீன்ஸ் வந்து உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ள வேண்டியது அவசியம். நீரிழிவை கட்டுப்படுத்தக்கூடியது சோயா பீன்ஸ். ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை சோயா பீன்ஸ் வந்து கட்டுப்படுத்தும். சர்க்கரை நோய் இருக்கிறவங்களுக்கு சோயா துண்டுகள் நன்மை கொடுக்கும். சோயா துண்டுகள் இருக்கக்கூடிய ஐசோஃப்ளவனான்கள் வந்து நீரிழிவு நோயாளிகளுக்கு ரத்தத்தில் இருக்கக்கூடிய குளுக்கோஸினுடைய அளவை குறைக்கிறதாக கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ பிளட்டில் வந்து சுகரோட அளவை வந்து கண்ட்ரோல் பண்ணிக்க வேண்டும் என்று நினைக்கிறக்கூடிய சுகர் பேஷண்ட்ஸும், ஸோ குறிப்பாக வந்து பிளட்டில் வந்து சுகர் ப்ராப்ளமே இருக்கக்கூடாது, இப்போதே நம்ம ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் கண்டிப்பாக தங்களுடைய உணவுகளை சோயா பீன்ஸ் வந்து எடுத்துக்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ குறிப்பாக வந்து பார்த்தோம் அப்படின்னா மெனோபாஸ் அறிகுறிகளை குறைக்கக்கூடியது சோயா பீன்ஸ். சோயா சங் என்னும் மீல் மேக்கரில் காணப்படக்கூடிய ஐசோஃப்ளவனோன்ஸ் மற்றும் பைட்டோ யூஸ்ட்ரேஜன் ஆகியவை ஹாட் ஃப்ளாஷு, மனநிலை மாற்றங்கள், மூடு ஸ்விங்கின்னு சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள் இடத்துல வந்து பார்த்தோம்னா மாதவிடாய் அறிகுறிகளை குறைக்கிறதுக்கு அது உதவிகரமாக இருக்கும். இதன் மூலமாக மனதை அமைதியாகவும் புத்துணர்ச்சியாகவும் ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக புத்துணர்ச்சியாக நம்ம வச்சிருக்கிறதுக்கு மீல் மேக்கர் வந்து ஹெல்ப் பண்ணும். ஸோ இதுக்கு நம்ம அளவாக மீல் மேக்கரை சாப்பிட்டாலே போதுமானது தான். அளவுக்கு அதிகமாக மீல் மேக்கரை நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஸோ மீல் மேக்கர் அப்படின்ற அந்த சோயா பீன்ஸை அளவோடு எடுத்துக்கோங்க. அதில் இருக்கக்கூடிய வளமான மருத்துவ நன்மைகளை பெற்று நலமோடு வாழுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.